கட்டாரில் நடைபெற்று முடிந்த அரபு இஸ்லாமிய நாடுகளின் உச்சி உச்சி மாநாடு தொடர்பான ஒரு விசேட பதிவு ஒன்று. கட்டாரில் நடைபெற்று முடிந்த அரபு இஸ்லாமிய நாடுகளின் உச்சி மாநாட்டில் பங்கேற்ற ஈரான், சூடான், ஈரான், சிரியா ஜனாதிபதிகள், அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் பல தலைவர்கள் கத்தாரை வந்தடைந்தனர். கட்டார் நாட்டில் தங்கியிருந்த பாலஸ்தீனத்தின் பல பல முக்கியமான உறுப்பினர்களை குண்டு தாக்குதலின் மூலம் உயிரிழக்கச் செய்திருந்தது இஸ்ரேல். இதற்கு கடும் கண்டனங்கள் வெளியிட்டு வந்த நிலையில் இந்த அரபு உச்சி மாநாடு நடைபெற இருக்கின்றது. சர்வதேச சமூகம் இரட்ட நிலைப்பாட்டை நிறுத்திவிட்டு இஸ்ரேல் இதுவரை செய்த குற்றங்களுக்காக அந்த நாட்டை தண்டிக்க தயாராக வேண்டும் என்று கட்டார் பிரதமர் அறைகூவல் விடுத்திருந்தார். இதே நேரத்தில் கத்தார் அமெரிக்காவின் சிறந்த நட்பு நாடு என்றும், கத்தார் இளவரசர் ஒரு அற்புதமான மனிதர் என்றும், அவரது நாடு அமெரிக்காவில் நட்பு நாடு என்றும், நாம் மற்றவர்களை தாக்கும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று நெதன்யாகுடன் தாம் சொன்னதாக டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அறிக்கை ஒன்றை கூட வெளியிட்டிருக்கின்றார். பேச்சுவார்த்தை நடத்தும் ஒரு தரப்பினரை குறிவைக்க யார் விடாப்பிடியாகவும் முறையாகவும் பாடுபடுகின்றாரோ அவர் தோல்வியுற்ற பேச்சுவார்த்தைக்கு பாடுபடுகின்றார். இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களை வெளியேற்றுவதற்கு ஒரு முன் நிபந்தனையாக காசாவை வாழ தகுதியற்றதாக மாற்ற விரும்புகின்றது. இஸ்ரேல் ஒவ்வொரு முறையும் அரேபியர்களையும் புதிய அடக்குமுறைகளை வைக்க நினைக்கின்றது. அவர்கள் ஆபத்தானவர்கள். இஸ்ரேல் சிரியாவை பிரிக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றது. அதன் திட்டங்கள் நிறைவேறாது. அரபு பகுதி இஸ்ரேலின் செல்வாக்கின் பகுதியாக மாறும். நெதன்யாகுவின் கனவுகள் ஒருபோதும் ஆபத்தான மாயை. அமைதி முயற்சியை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டிருந்தால் அதன் சிறந்த சிறைப்பிடிக்கப்பட்டவர்களுடன் எண்ணற்ற பேரழிவுகளை காப்பாற்றியிருக்க முடியும். இஸ்ரேலில் தீவிரவாத அரசாங்கம் அதே நேரத்தில் இனவெறி பயங்கரவாத கொள்கைகளை பின்பற்றுகின்றது. நமது இறையாண்மையை பாதுகாக்கவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ளவும் தேவையான அனைத்தையும் செய்ய கத்தார் தீர்மானித்திருப்பதாக நடைபெற்று முடிந்த அரபு உச்சி மாநாட்டில் கத்தார் அமீர் அவர்கள் உரையாற்றியிருக்கின்றார். இதே நேரத்தில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை தடுக்க வார்த்தைகளும் அறிவிப்புகளும் போதாது. நாங்கள் கண்டனத்துக்கு பிறகு கண்டனம், அறிவிப்பின் பிறகு அறிவிப்பு வெளியிடுவதை அவர்கள் பார்த்திருக்கின்றார்கள். கண்டனங்கள் ஏவுகணைகளை நிறுத்தாது. பிரகடனங்கள் பாலஸ்தீனத்தை விடுவிக்காது. கடுமையான தண்டனைக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இன்றைய அரபு உச்சி மாநாட்டில் மலேசிய பிரதமர் இப்ராஹிம் அறிவித்திருக்கின்றார். இந்த உச்சி மாநாட்டின் இடைநடுவில் கட்டாரில் நடைபெற்ற அவசர உலக இஸ்லாமிய உச்சி மாநாட்டின் நடுவே இளவரசர் சவுதி அரேபியா மன்னர் முகமது பின் சல்மான் அவர்களுக்கும் ஈரான் அதிபர் அவர்களுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று கூட இடம்பெற்றிருந்தது. ஐம்பத்தேழு முஸ்லிம் நாடுகளின் தலைவர்கள் கட்டாரில் ஒன்று கூடி இஸ்லாமிய ஆக்கிரமிப்பு தொடர்பான தமது கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருந்தனர். ஈரானிய அதிபர் கடும் கோபமான முகபாவனையுடன் இருந்ததை அவதானிக்க முடிந்தது.
சிரிய அதிபரும் கடும் காரசாரமாக தென்பட்டார். சவுதி அரேபியா, எமிரேட் தலைவர்கள் ஒரு சுற்றுலா நிகழ்வுக்கு சென்றிருப்பது போன்ற பாவனையுடன் தென்பட்டதையும் அவதானிக்க முடிகின்றது. அரபு உச்சி மாநாட்டின் இறுதி அறிக்கைகள் வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேல் கட்டார் மீதான கொடூரமான தாக்குதல் பிராந்தியத்தில் அமைதியை அடைவதற்கான வாய்ப்பை பாதிக்கின்றது. இஸ்ரேலின் கோழைத்தனமான சட்டவிரோதமான கத்தார் மீதான தாக்குதலை கடுமையாக கண்டிக்கின்றோம். கத்தாருடன் முழுமையான ஒற்றுமையை வெளிப்படுத்துவதுடன் அது எடுக்கும் பதிலடி நடவடிக்கை ஆதரவு அளிக்கின்றோம். நடுநிலையான மத்தியஸ்தமான இடமான கத்தார் மீதான தாக்குதல் சர்வதேச அமைதி முயற்சியை பாதிக்கின்றது. துரோகமான தாக்குதலை கத்தார் நாகரிகமாகவும் புத்தா புத்திசாலித்தனமாகவும் கையாண்டதற்கு பாராட்டு. காசாவில் தாக்குதலை நிறுத்துவதற்கு கத்தார், எகிப்து, ஐக்கிய அமெரிக்க மத்தியஸ்த முயற்சிகளுக்கு ஆதரவு. மத்தியஸ்தில் கத்தாரின் ஆக்கப்பூர்வமான மதிப்புமிக்க பங்கை பாராட்டுதல். இஸ்ரேல் மீண்டும் கட்டாரை குறிவைக்கும் அச்சுறுத்தல் முற்றிலுமாக நிராகரிக்க வேண்டும். காசாவின் தாக்குதலை நிறுத்துவதற்கான மத்தியஸ்த முயற்சியை பாதிக்கவே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. பிராந்தியத்தில் புதிய யதார்த்தத்தை திணிக்கும் இஸ்ரேலின் திட்டங்கள் எதிர்ப்பதிலும் உறுதி. அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் கூட்டு பாதுகாப்பு பகிரங்கப்பட்ட விதியை உறுதிப்படுத்த வேண்டும். எந்த ஒரு காரணத்துக்காகவும் பாலஸ்தீனர்களை இடம்பெயரச் செய்யும் இஸ்ரேலின் முயற்சியை கண்டிக்க வேண்டும். காசாவில் முன் எப்போதும் இல்லாத மனிதாபிமான பேரழிவை ஏற்படுத்திய இஸ்ரேலின் கொள்கைகள் கண்டித்தல் வேண்டும். ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் இணைப்பது குறித்து இஸ்ரேலின் முடிவின் விளைவுகள் குறித்து எச்சரிக்கை. இஸ்ரேலின் தொடர்ச்சியான தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வர அவசர சர்வதேச நடவடிக்கை தேவை. இஸ்ரேலின் தண்டனை இன்மைக்கு முடிவு கொண்டு வருவதற்கு முயற்சிகளுக்கு ஆதரவு. ஐக்கிய நாடுகள் சபையின் இஸ்ரேலின் உறுப்பினர் தகுதியை இடைநிறுத்துவதற்கு முயற்சிகளை ஒருங்கிணைத்தல். இஸ்ரேல் தனது மீறல்களை நியாயப்படுத்த இஸ்லாமிய வெறுப்பை பயன்படுத்துவதை நிராகரித்தல். இருநாடு தீர்வு குறித்து நியூயார்க் பிரகடனத்தை ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை ஏற்றுக்கொண்டதை வரவேற்போம். சவுதி அரேபியா பிரெஞ்சு கூட்டு தலைமையில் இருநாடு தீர்வு மாநாடு நடத்துவதையும் வரவேற்போம். ஜெருசலேமில் இருக்கும் பாலஸ்தீனியர்கள் தங்கள் நிலத்தில் தொடர்ந்தும் இருப்பதை உறுதி செய்ய வேண்டியதன் முக்கியத்துவம். பாலஸ்தீன பிரச்சினை புறக்கணிப்பதன் மூலம் நியாயமான அமைதியை அடைய முடியாது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற கைது உத்தரவுகள் செயல்படிக்க ஆதரவு நடவடிக்கை எடுக்க அழைப்போம். கத்தார் தோஹாவில் அரபு முஸ்லிம் தலைவர்களின் அவசர உச்சி மாநாடு இஸ்ரேலுக்கு எதிரான நடைமுறைகள் நடவடிக்கைகள் இல்லாமல் முடிவடைந்தது என்றுதான் சொல்ல வேண்டாம். குறிப்பாக ஐம்பத்தி ஏழு முஸ்லீம் நாடுகள் இருக்கின்றார்கள். இந்த ஐம்பத்தி ஏழு முஸ்லீம் நாடுகளும் இந்த உச்சி மாநாட்டில் ஒரு ஏகமானமான முடிவையும் எடுத்திருக்கின்றார்கள். மேற்கத்திய நாடுகளின் மூளையின் அடிப்படையில் தான் இவர்கள் ஆட்சியும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேற்கத்திய நாடுகளின் சொல்லுக்கு அடிபணிந்து இவர்கள் இன்று வரை செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பது உண்மை. இதில் ஈரான் விதிவிலக்காக காணப்படுகின்றது.